இன்னொன்னு எனக்கு ரொம்ப வேதனையான ஒரு விஷயங்க, தமிழகத்தினுடைய சிவில் சர்வன்ட்ஸ் ஏன் குறையிறாங்க அப்படிங்கிறது ஒரு வேதனையான விஷயம். இந்தியாவே ஆட்டி படைத்த தமிழகம் சிவில் சர்வீஸ் தான். ரவி ஐயா பேட்ச் இருந்து நீங்க பாத்தீங்கன்னா என் பேட்ச் கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு சதவீதம் உள்ள போனீங்கன்னா தமிழ் பசங்க தான் இருப்பாங்க, பொண்ணுங்க தான் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அது நான்குல இருந்து ஐந்து சதவீதமா வந்திருக்கு. Why this drop? அதுக்கு ஸ்ரீவத்சன் அவர்கள் பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா அது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பதில். ஏன்னா நீங்க கேள்வி நேரத்துல ஐயாட்ட கேட்கலாம், என்ன பேட்டர்ன்ல பிரச்சனைங்களா, இல்ல எக்ஸாமினேஷன்ல ப்ராப்ளமா, why there is a problem? எப்பவுமே டாப் டென்ல வரக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு ஒருத்தர் ரெண்டு பேர் வருவோம். வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்திருக்கும். First rank from Tamil Nadu one twenty five, hundred தாண்டி வெளியே வர ஆரம்பிச்சிருக்கும். அது என்ன எனக்கு தெரியலீங்க, அது அவங்க தான் பதில் சொல்லணும். இப்ப நானும் ரவி ஐயா அவர்களும் நந்தகுமார் ஐயாவோ ஓவராலா நாங்க பேசலாம். பட் இது பேட்டர்ன்ல ப்ராப்ளமா, சிசாட்ல ப்ராப்ளமா, எஜுகேஷன் சிஸ்டம்ல ப்ராப்ளமா, இல்ல நம்ம ப்ரிப்பரேஷனை நாம கொஞ்சம் மாத்தி யோசிக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா ஸ்ரீவத்சன் ஐயா அவர்கள் உங்களிடம் பேசியிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். அப்படி கேள்வி கேட்டு அதை நீங்க உங்க தலைவர் நிவர்த்தி பண்ணுங்க. ஜஸ்ட் சம் இஷ்யூ, அவ்வளவுதான். Two thousand sixteen seventeen eighteen nineteen வரைக்கும் சரியா போனது கடந்த மூன்று வருஷமா ஏதோ ஒரு காரணத்துக்கு டிப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது என்னன்னு தெரியல. We have to fix it. திரும்ப நீங்க நிறைய வரணும். ஏன்னா நீங்க நிறைய போனா தான் எங்களுக்கு அது நல்லது நடக்கும். அப்பதான் நீங்க ஆல் இந்தியா ஃபுல்லா இருப்பீங்க, அப்பதான் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அதிகமா இருப்பீங்க, அப்பதான் நீங்க வந்து தமிழ்நாட்டுல அதிகமா இருப்பீங்க. எவ்வளவு தூரம் ஒரு மாநிலத்தை சார்ந்த அதிகாரிகள் இந்தியாவில் அதிகமா இருக்கிறாங்களோ அந்த மாநிலத்துக்கு நல்லது நடக்கும், அதிகாரிகளுக்கு நல்லது நடக்கும், இந்தியாவுக்கு நல்லது நடக்கும். So I personally want more Tamil students to get into civil service. என்ன கேட்டீங்கன்னா நான் ஒரு அரசியல்வாதியா இப்படி இப்படி கூட யோசிக்கலாம். நிறைய தமிழ்காரங்க போனாங்கன்னா டெல்லியில் இருப்பாங்கப்பா, செக்ரட்டரியா இருப்பாங்க, தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, இந்தியா ஃபுல்லா இருப்பாங்க, நம்ம மாநிலத்துக்கு நல்லதுதான். அதனால நீங்க நிறைய போகணும்னு நாங்க விரும்புறோம். நிறைய lot of people should. So please find out why is that reason. அது ஆப்ஷனல் ஏதாச்சும் இஷ்யூவா, இல்ல சில ஆப்ஷனல் கம்மியா ஸ்கோர் பண்ணுதா, நீங்க அதை கண்டுபிடிச்சு வேகமா ஃபிக்ஸ் பண்ணிருங்க. ப்ரிப்பரேஷன் டைம்ல அதை ஃபிக்ஸ் பண்ணி. கடைசியா என்னோட கடைசி பாட்டுங்க, கடைசி ஒரு ஒரு இரண்டு மூன்று நிமிஷம் அது. ரவி ஐயா அவங்க வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. நந்தகுமார் ஐயா போன ஆண்டு சென்னையில சொன்னாங்க, சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷனே நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே நீங்க வந்து ஜெயிச்சிட்டீங்கன்னு ஒரு பாயிண்ட். காரணம் என்னன்னாங்க, இந்த kind of knowledge you get, இவ்வளவு நாலேஜ் எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. Nobody will give you this much knowledge. ஒரு சிவில் சர்வீஸ் பையன் தனியா தெரியுமா, என்னென்னமோ பேசுவாங்க, ஜாகிரபி, ஹிஸ்டரி, ஆந்த்ரோபாலஜி, இந்தியா எப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு. ஸோ அது ஒரு பெரிய நாலேஜ் உங்களுக்கு. ஆனால் நீங்க தேவையில்லாம உங்க மேல ப்ரெஷர் போட்டுக்காதீங்க. ஏன்னா இந்த பாட்டு நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். இந்தியா இன்னைக்கு வளர்ந்துருச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மாதிரி தொண்ணூறு மாதிரி, ஐயா நான் சிவில் சர்வீஸ் ஏழு வருஷம் பண்ணேன், நான் ஏழு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணி எனக்கு கிடைக்கல, எனக்கு வாய்ப்புகளே வேற இடத்துல இல்லையா. இன்னைக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சில விஷயத்தை கொண்டு வர்றாங்க. சிவில் சர்வீஸ் மெயின்ஸ் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சில மத்திய அரசு பணிகள் ஆட்டோமேட்டிக்கா உங்களை செலக்ட் பண்ணிக்கணும், அதுக்கு தனியா எக்ஸாம் நடத்தக்கூடாது. அப்படி வந்துருச்சு.
மத்திய அரசினுடைய வேறு வேறு நிறுவனங்கள் நடத்தக்கூடிய தேர்வுகள் சிவில் சர்வீஸ் மெயின்ஸ் பாஸ் பண்ணவங்களுக்கு பொருந்தாது. டைரக்ட் அட்மிஷன் டு you வந்துருச்சு. நீங்க பாக்குறீங்க, ஒரு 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 சின்ன ஒரு ஒரு ஓப்பனிங், நமக்கு சந்தோஷம்ப்பா. ஒரு வருஷம் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணேன், எட்டு லட்சம் பேர் எழுதுனா ஒரு லட்சம் பேத்துக்குள்ள வந்துட்டேன். மெயின்ஸ் பாஸ் பண்ணேன், அத்தனை பேர் எழுதுனாங்க, முப்பதாயிரத்துக்குள்ள வந்துட்டேன். முப்பதாயிரத்துக்குள்ள வந்துட்டேன். இன்டர்வியூ அந்த ஆயிரம் பேர்த்துக்குள்ள வர முடியல. அப்ப திரும்ப அந்த பரமபதம் மாதிரி முதல்ல இருந்து ஆரம்பிக்க சொல்றீங்களா? அது நியாயமா? நியாயமான கேள்வி, ரொம்ப நியாயமான கேள்வி. அதற்கு மத்திய அரசு கவனிக்கிறாங்க, ரைட், நியாயமான கேள்விதான். எதுக்கு இந்தியாவில் இத்தனை எக்ஸாம் நடத்தணும்? இன்ஜினியரிங் சர்வீஸும் நடத்துறோம், இந்த நிறுவனத்துக்கு ஒன்று நடத்துறோம், மறுபடியும் முதல்ல இருந்து எழுதுங்கிறோம். சரி, சிவில் சர்வீஸ் மெயின்ஸ் பாஸ் பண்ணா டைரக்டா உள்ள வந்துருங்க, which is a welcome sign. இரண்டாவது திங்க் டேங்க்ஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ். இப்ப நீங்க சிவில் சர்வெண்ட் படிக்கிற எத்தனையோ எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்த நண்பர்கள் இன்னைக்கு பெரிய பெரிய திங்க் டேங்க் அனலிஸ்டா இருக்காங்க. Country specific analyst, economic analyst, நிறைய அப்படி இம்ப்ரூவ் ஆகி இம்ப்ரூவ் ஆகி போறாங்க. அது ஒரு ஆப்ஷன். மூன்றாவது ஒரு ஆப்ஷன், இந்த நாலேஜை வச்சு தொழில் செய்யறாங்க, வேற வேற விஷயங்கள் செய்யறாங்க, அது ஒரு ஆப்ஷன். ஆனா இந்த ப்ரிப்பரேஷன் வேஸ்டா போகாதுங்கிறத முதல்ல நீங்க நம்பணும், அது ரொம்ப முக்கியம். Preparation will not go to waste. இல்ல சார், நான் சப் இன்ஸ்பெக்டர் செலெக்ஷனுக்காக நான் வந்து ஜிம்முக்கு போனேன், நான் வந்து வேகமா ஓடுனேன், காலையில் நான் வந்து அதெல்லாம் பண்ணேன் சார், செலெக்ஷன் ஆகல, இந்த ஓடுனதுக்காச்சும் ஏதாச்சும் கிடைக்குமா சார்? இந்த சிவில் சர்வீஸ் அப்படி இல்லை. நாலேஜ் உள்ள இருக்கு, தலைக்குள்ள இருக்கு, மூளைக்குள்ள இருக்கு. இந்த நாலேஜை வச்சு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். மாயாவதி அவர்கள் சிவில் சர்வீஸ்க்கு போனாங்க, டெல்லி போனாங்க, படிச்சாங்க, கிடைக்கல. கான்சிராம் கண்டுபிடிச்சாங்க, உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் ஆயிட்டாங்க. நிறைய சொல்லிட்டே போலாம். எம்பிஸ், எம்எல்ஏஸ், தொழில்துறையில பெரிய மனிதர்கள், ஜாம்பவான்கள், எத்தனையோ பேர். யாரை கேட்டாலும் நான் பேசும்போது சொல்லுவாங்க, சிவில் சர்வீஸ் போனேன், ரெண்டு வருஷம் படிச்சேன், அங்கிருந்து இங்கிருந்து முகர்ஜி நகர்ல இருந்தேன், ராஜேந்திர நகர்ல இருந்தேன், அங்கப்பா அப்படியே வந்தேன், அப்படியே ஒரு முப்பத்தஞ்சு வயசுல என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படியே அரசியலுக்கு வந்து எம்பி ஆயிட்டேன். இந்த மாதிரி கேட்டகரி நிறைய பேர் இருக்கிறாங்க. தொழில் ஆரம்பிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால civil service preparation will not go to waste என்பதை நீங்க தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கணும்.